வெள்ளையம்மாள என்னால மறக்க முடியுமா?
எப்படி
என் அப்பன் செத்தடத்துக்கே என் வெள்ளையம்மாளை தேடி நான் போக போறேன்.
போங்க.
வெள்ளையம்மா தான் முக்கியம்னா இன்னைக்கு யாத்தாளம் பொண்ணு விட்டு என் ஆத்தால அனாதைய விட்டு அந்த சண்டாளி தான் முக்கியமா நம்ம சொந்த போடுற பத்தோரு போக போறேன். போற நானு உசுரோட வீடு திரும்பணும். கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே உகதியே வெள்ளையம்மா.
கண்ணீர் சொட்ட சொட்டு கண் பார்க்க கிட்ட
வெள்ளையம்மால என்னால மறக்க முடியுமா?
எப்படி
என் அப்பன் செத்தடத்துக்கே என் வெள்ளையம்மாளை தேடி நான் போக போறேன்.
போங்க.
வெள்ளையம்மா தான் முக்கியம்னா இன்னைக்கு யாத்தாளம் பொண்ணு விட்டு என் ஆத்தால அனாதைய விட்டு அந்த சண்டாளி தான் முக்கியமா நம்ம சொந்த போடுற பத்தோரு போக போறேன். போற நானு உசுரோட வீடு திரும்பணும். வீடு திரும்ப மட்டும் எங்களுக்கு தெரியாது. அதனால அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்காகவும் அந்த மதுரை வாண்டி உடைக்காகவும் காணிக்கை செலுத்துறவ யாராக இருந்தாலும் இந்த எல்லையில வந்து காணிக்கை செலுத்தலாம். முன்னாடி வில்லம்பு குச்சி வைப்பேன், அதை தொட்டு கும்பிட்டு போட்டு அந்த மதுரை வாண்டி உடைக்கு காணிக்கை செலுத்துறவ யாராக இருந்தாலும் இந்த எல்லையில வந்து செலுத்தலாம் என்று சொல்லி
அந்த வெள்ளையமலை பார்க்கக்கூடிய நேரம் வெள்ளச்சாமி போறாரு, திரும்ப வருவாரோ வரமாட்டாரோ தெரியாது. இந்த வெள்ளச்சாமிக்கு
போக்கு.
போக்கு காசு கொடுத்து அனுப்புறவங்க யாரா இருந்தாலும் வந்து போக்கு காசு அனுப்பலாம். அந்த மதுரை பாண்டிமுனிக்கு போக்கு காசு கொடுக்குறவங்க யாரா இருந்தாலும் வந்து கொடுக்கலாம். இந்த எல்லையில எல்லாரும் எந்திரிச்சுவாங்க. அப்படியே
எல்லாரும் அப்படியே எந்திரிச்சு வாங்கம்மா. ஒவ்வொரு ஆளா வந்து வில்ல தொட்டு கும்பிட்டு போங்க. இந்த வில்ல தொட்டு கும்பிட்டுட்டீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்க ஏவல் பில்லி சூனி அனைத்து விலகிவிடும் என்பது ஐதீகம். தயவு செய்து எல்லாரும் ஒவ்வொரு ஆளா எந்திரிச்சு வாங்க. யாரும் உட்கார்ந்து இருக்க வேணாம். இவ்வளவு நேரம் நடந்தது வேற, இப்ப நடக்கிறது வேற. அதிகாலை நேரத்திலே வெள்ளச்சாமியோட
ஹலோ ஹலோ முன்னாடி வில்லம்பு குச்சி வச்சிருக்கிறேன், இது தொட்டு கும்பிட்டு போட்டு தங்களால் முடிந்த காணிக்கை இந்த எல்லையில வந்து செலுத்தலாம். கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதடி வெள்ளையம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே நோகுதியே வெளியம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே நோகுதியே வெள்ளையம்மா.
கண்ணீர் சொட்ட சொட்டு கண் பார்க்க கிட்ட கிட்ட கண்ணீர் சொட்ட சொட்டு கண் பார்த்து கிட்ட கிட்ட
விழியோடு காத்திருந்தே வெள்ளி நிலா காணலையே, வள்ளியோரம் காத்திருந்தே வகிர நீலா காணலையே.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா,
உன்னை காணாம காணாம உறுதியே வெள்ளையம்மா. பாதையில கிடந்த முள்ளோ கொத்து எந்த வலிக்கலையே, பச்சத்தனி கூட இன்னோ தொண்டையத்தான் அணைக்கலையே.
பாதையில கிடந்த முள்ளு கொத்தி இந்த வலிக்கலையே, பச்சத்தண்ணி கூட இன்னும் தொண்டையத்தான் அணைக்கலையே.
சிவப்பெரு கண்ணுரண்டோ கிழக்கு எப்போ தவிக்குதம்மா, சிந்தனையை ஏகிதையோ சிறகடச்சி வளர்க்குதம்மா. சிந்த கண்ணீர் வேர்வகிலே சிந்து கவி பாடுதடி.
என் சிந்தையிலே ஓ நினப்பு சிறகடிச்சு பறக்குதடி.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா காத்திருந்தே வெள்ளையம்மா,
உன்னை காணாமே காணாமே நோகுதியே விழியம்மா.
துடுப்பிழந்த படகு போல துடிக்கிறடி ஏகிதையும், துருப்பிடிச்ச என் வாழ்வில் வந்திடும் ஒரு தையம்.
துடுப்பிழந்த படக போல துடிக்குதடி ஏ இதயம், துருப்பிடிச்ச ஏ வாழ்வில் வந்திடுமோ ஓர் உதயம்.
குடத்தலிட்ட விளக்காக ஆகிவிட்ட காசு தர இனத்தீர் அவள போல இருக்குதடி என் நலம்.
கொட்டுதடி நெஞ்சில் ரத்தம் கொஞ்சம் தாடி உந்தன் முத்தம்.
நான் எட்டோண்டிக்கும் போட்ட சத்தம் கேட்கலையா உனக்கு மட்டும்.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா,
உன்னை காணாம காணாம நோகுதியே வெள்ளையம்மா.